மேஷ ராசி அதிர்ஷ்டக்கல். ஜாதகப்படி மேஷ ராசி லக்னத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உகந்த கல் பவழம். இந்த பவழத்தை நீங்கள் நேரடியாக பயன்படுத்த முடியாது. ஏன்னா அவர் எட்டாம் ஆதிபத்தியத்துவம் இருக்கிறதுனால நிச்சயமாக அவர் லக்னத்தோட தொடர்பில் இருக்காரா, எட்டாம் ஆதிபத்தியத்தோட தொடர்பில் இருக்காரா அப்படிங்கிறத பார்த்து தான் நீங்கள் பயன்படுத்தணும். எட்டாம் ஆதிபத்திய தொடர்பு இருக்கும் பொழுது முற்றிலுமாக நீங்கள் அந்த பவழத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக அஞ்சாம் வீட்டு அதிபதி சூரியனோட மாணிக்கக்கல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் வீட்டு அதிபதி குருவோட கனக புஷ்பராக கல்லும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுலேயும் கவனிக்க வேண்டிய மூணு முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, கண்டிப்பாக செவ்வாய், சூரியன், குரு மூணு பேருமே ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல் இருக்கிறது முக்கியம். ரெண்டாவது, லக்னாதிபதி செவ்வாய்க்கு கடுமையான பகை கிரகமாக வரக்கூடிய புதனோட தொடர்புகள் இல்லாமல் இருக்கணும். மூணாவது, பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானோட தொடர்புகள் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கான கல்லை நீங்கள் சூஸ் பண்ணுங்க.